வணக்கம். Open mentor dot net உடைய தமிழ் இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ஏவல் வினைமுற்று. இந்த ஏவல் அப்படின்னாக்க நீ வா, நீ நட இப்படின்னு சொல்றோம் இல்லையா? கட்டளை பொருள்ல வரணும். கட்டளை கட்டளை பொருள்ல வரணும். ஏவல்னா ஏவுதல், வா போன்னு ஏவுறது. ஸோ வா நட அப்படின்னு பகுதி மட்டும் வருது. பகுதி மட்டும் வந்து கட்டளை பொருள்ல வந்தாலும் அது ஏவல் வினைமுற்று தான். அதே மாதிரி நீ வாராய் அப்படின்னு இருக்கலாம், நீங்கள் வாரீர் அப்படின்னு இருக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா ஆய் ஈர் இந்த ரெண்டு இருக்கு. வாராய், செல்வாய், நீ செல்வாய், நீங்கள் செல்வீர் அப்படின்னு இருக்கலாம் இல்லையா? இந்த வாராய்னு வந்தாலோ செல்வாய்னு இருந்தாலோ சொல்வாய் கொடுப்பாய் அப்படின்னு இருந்தாலோ அதெல்லாம் ஏவல் வினைமுற்று. அதோடு இல்லாம சமயத்துல என்னன்னாக்க நீ வருதி, நீ தருதி, கொடுப்பாய், தருவாய் அப்படிங்கிறதுல இந்த ஈ அப்படிங்கிற வினைமுற்றும் வரலாம். ஈ அப்படிங்கிற விகுதி இருக்கு இல்லையா? ஈர், ஈ, ஆய் இது எல்லாமே ஏவல் வினைமுற்றுகள், வினை வினை விகுதிகள், வினைமுற்றினுடைய விகுதிகள். அதோடு இல்லாம இதெல்லாம் வருதி, செல்வாய் அப்படிங்கிறதெல்லாம் ஒருமையை காமிக்கிறது. வாரீர் அப்படிங்கும்போது பன்மையை காமிக்கிறது. அதோடு இல்லாம வருவிர் அப்படின்னு சொல்லலாம். நீவிர் வருவிர் அப்படின்னு சொல்லலாம், வருவீர் அப்படின்னு சொல்லலாம், வாரும் அப்படின்னு சொல்லலாம், வம்மின் அப்படின்னு சொல்லலாம். அந்த உம் இன் இதை வந்து இர், ஈர், மின், உம் இந்த நாலுமே ஏவல் வினைமுற்றுல வரும்போது பன்மையில வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நீர் வருவீர், ரைட்? இர், ஈர், மின், உம் இந்த நாளும் ஏவல் வினைமுற்றினுடைய பன்மை விகுதிகள். ஸோ அந்த ஏவல் வினைமுற்றுனாக்க கட்டளை பொருளை வரணும், முன்னிலை இடத்தில் தான், அதாவது தன்மைக்கு வராது. என்னை பற்றி சொல்லிக்க மாட்டேன், இன்னொருத்தனை பற்றி சொல்ல மாட்டேன், முன்னாடி இருக்கிறவனை பார்த்து தான் நம்ம கட்டளை போடுவோம். இது ஏவல் வினைமுற்றுன்னு பேர். இதுக்கப்புறம் வியங்கோள் வினைமுற்று.
இந்த வினை வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறையா யூஸ் பண்ணுவோம். தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த க அப்படின்னு முடியுது. வாழிய, வாழிய பாரத மணித்திருநாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, இய, வாழியர், இயர். இந்த க, இய, இயர் இந்த மூணுமே வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு பேர். இந்த வியங்கோல் வினைமுற்றும் என்னன்னாக்க பொதுவாக சொல்றது எல்லாரையும், அதாவது ஒரு சொல்லும்போது பொதுவாக நம்ம வாழ்க ஒழிக அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருக்கோம். இது என்னன்னாக்க இதுலையும் வாழ்த்துதல், வாழ்த்தல், வைதல், ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தல்லையும் பொருள்லையும் வரும், வைதல் பொருள்லையும் வரும், விதித்தல், விதித்தல் பொருள்லையும் வரும், அல்லது வேண்டல். இந்த நாலு விதமான பொருள்கள்ல வரும். இப்போ வாழ்க அப்படிங்கும்போது வாழ்த்தல், ஒழிக அப்படின்னாக்க வைதல். அப்படி இல்லாம அருள்க, அருள்கங்கும்போது வேண்டுதல் பொருள், நம்ம அருளை வேண்டி நிற்கிறோம். அதே மாதிரி நல்லெண்ண செய்க அப்படின்னு நல்லது செய்க அல்லதுன்னு ஒரு அரசன் வந்து கட்டளை போடுறான், செய்க அப்படிங்கும்போது இது வாழ்த்தவும் சொல்ல வையவும் சொல்லலை, செய்கன்னா கட்டளை போடுறாங்க. வேண்டல் பொருள்லையும் வரலாம், விதித்தல், இந்த செய்க, கொடுக்க, வரி கொடுக்க அப்படின்னு மன்னர் சொன்னார்னாக்க அது வந்து விதித்தல். அருள்கன்னு சொல்லும்போது நம்ம வேண்டி நிற்கிறோம். ஸோ வாழ்த்தல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த நாலு விதமான பொருள்கள்லையும் வரும். க, இய, இயர் இந்த மூணு விகுதிகள் வரும். பொதுவாக இப்போ பேச்சு வழக்கில் இந்த இய, இயர் ரெண்டும் விகுதிகள் உபயோகப்படுத்துறதில்ல. க அப்படிங்கிறதான் வாழ்க, வளர்க அப்படிங்கிறது தான் நம்ம இப்போதைக்கு உபயோகப்படுத்துகிறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னாக்க வினைமுற்றுலேயே தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. காலத்தையும் காமிச்சதுன்னா தெரிநிலை வினைமுற்று, காலத்தை காமிக்கலன்னா குறிப்பு வினைமுற்று. செயல் நடந்ததை சொன்னா உடன்பாட்டு வினைமுற்று, செயல் நடக்காத சொன்னா எதிர்மறை வினைமுற்று. கட்டளை பொருள்ல வந்ததுன்னால் அது வந்து ஏவல் வினைமுற்று. வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் இந்த நாலு பொருளையும் வந்து க, இய, இயர் இதுல வந்ததுன்னா அது வந்து வியங்கோல் வினைமுற்று. அதோடு இல்லாம இந்த வியங்கோல் வினைமுற்றுல அல் அப்படின்னு ஒரு விகுதி உண்டு. இது என்னத்துக்கு உபயோகம்னாக்கா பொதுவாக நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ண மாட்டோம், செய்யுள்ள யூஸ் பண்ணுவோம்.
மகன் எனல் மக்கட் பதடி எனல். வள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கார், அது என்னன்னு பார்ப்போமா? பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கள் பதடி எனல் அப்படின்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். பயனில் சொல் அப்படின்னா பயன் இல்லாத சொற்களை, தேவையில்லாத சொற்கள். பாராட்டுவானைனா சொல்லுவானை, தேவையில்லாம பேசுறவனை மகன் எனல், ஒரு நல்ல குடிமகன்னு சொல்லாதே. எனல் அப்படிங்கும்போது என்று சொல்லாதே. இந்த இடத்துல எனல் அப்படின்னு சொல்லும்போது மகன் எனல்ங்கும்போது மகன் என்று சொல்லாதே, ஒரு நல்ல குடிமகன் அல்லது என்னுடைய மகன்னு சொல்லாத. மக்கள் பதடி எனல், இங்கேயும் அதே எனல் தான் யூஸ் பண்ணியிருக்கார். இந்த இடத்துல எனல்னா மக்கள் பதடின்னு சொல்லு. ஸோ இந்த அல் அப்படிங்கிறது வந்து உடன்பாட்டு விகுதியாகவும் யூஸ் பண்ணலாம், எதிர்மறை விகுதியாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தேன்னா மகன் எனல்னா மகன் என்று சொல்லாதே, மகன் என்று சொல்லற்க. மக்கள் பதடி எனல்ங்கும் போது மக்கள் பதடி என்று சொல்க அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த அல் அப்படிங்கிற விகுதியும் வியங்கோல் வினைமுற்று விகுதி தான். இது வந்து உடன்பாட்டிலையும் வச்சுக்கலாம், எதிர்மறையிலையும் வச்சுக்கலாம். ஸோ இந்த வினைமுற்று அப்படிங்கிறது ஒரு ஒரு வினை நிகழ்ந்ததை சொல்ற மாதிரி, அது முடிவு பெற்றது, கம்ப்ளீட்டட் ஸ்டேட்ல இருந்ததுன்னா இது வினைமுற்றுன்னு பேர். இந்த லெக்சரை இதோட நிறுத்திப்போம். நன்றி, வணக்கம்.